ஹலோ, ஏ பங்கு, நான் தான் ஐயா பேசுகிறேன். நம்ம சாம்சன் இருக்காப்புல இல்லை, அவரை csk வாங்க போகிறாங்களாம்யா. ஆமையா, திரைமறைவில் சில பல கோடிகளை கொடுத்துட்டு அப்படியே மேலாப்பில் 18 கோடியை மட்டும் கொடுத்து வாங்குற மாதிரி வாங்க போகிறாங்களாம்யா. ஆமையா, ட்ரேடிங்கில் தான் வாங்க போகிறாங்க. ஏ இல்லையா, உண்மையாக பொய்யான்னு என்ன கேட்டு இருக்க? சோசியல் மீடியா அதெல்லாம் பேசிக்கிருக்காங்கய்யா, செய்தியிலெல்லாம் வந்துக்கிருக்கு சாம்சனை csk வாங்க போகுது அப்படின்னு. ஆமையா, உண்மையிலே தான்யா. நீ நம்ப மாட்ட, நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாளில் செய்தியில் வரும் பாரு, சாம்சனை csk வாங்கியது அப்படின்னு. ஆமாம் பாரு, கண்டிப்பாக நடக்கும். இப்படி சாம்சனை csk வாங்க போகிறாங்க அப்படின்னு பேச்சுக்கள் வந்து இருக்கு. சோசியல் மீடியாவும் சரி, செய்தியிலையும் சரி, சாம்சனை வந்து csk வாங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவிக்கிருக்கு. இது உண்மையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல சாம்சனை rajasthan royals ஏன் வெளியேற்றணும் அப்படிங்கிற பற்றி தான் முதல்ல நம்ம பார்ப்போம். சாம்சனுக்கும் rajasthan royals நிர்வாகத்துக்கு இடையில் வந்து கடந்த சில காலமாகவே கொஞ்சம் மனக்கசப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாம். 2024 மெகா ஏலத்துக்கு முன்னாடி வந்து rajasthan royals வந்து ஜாஸ் பட்லர் வந்து வெளியேற்றினாங்க. இந்த விஷயம் வந்து சஞ்சு சாம்சனுக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னு கூறப்படுது. அதனால் ஏன் ஜாஸ் பட்லரை வெளியேற்றினீங்க அப்படின்னு அவர் வந்து நிர்வாகத்துக்கிடம் வந்து சண்டையிட்டதாகவும் கூறப்படுது. இந்த காரணத்தால் தான் சஞ்சு சாம்சனுக்கும் rajasthan royals நிர்வாகத்துக்கும் இடையில வந்து மனக்கசப்பு இருந்ததாக கூறப்படுது. அது மட்டும் இல்லை, rajasthan royals வந்து கடந்த சீசனில் விளையாடினப்போ sanju samson வந்து சில போட்டியில் விளாடல. அந்த சமயத்தில் வந்து வைபவ் சூரியவன்சி வந்து உள்ளே வந்து அவர் காட்டு காட்டுன்னு காட்டி கடைசியில் அவர் வந்து ஓப்பனர் இடத்த வந்து நிரந்தரம் பண்ணிக்கிட்டார். இதனால் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு வந்து ஓப்பனர்களாக யாராக இருக்காங்கன்னா யாசஸ்வி ஜெய்ஸ்வால், அப்புறம் வைபவ் சூரியவன்சி, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. இதனால் சாம்சன் வந்து காயத்திலிருந்து மீண்டு திரும்பி விளையாட வந்தப்போ அவருக்கு வந்து ஒன்றொன்று இடத்துல தான் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து இந்திய T20 அணிக்கு பார்த்தோம்னா ஓப்பனராக ஆடுறாரு, ipl வந்து ஒன்றொன்றில் ஆடுறாரு. இது வந்து சாம்சனுக்கு வந்து அந்த சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கை வந்து கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. இதனால் வந்து சாம்சன் வந்து வெளியேற வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ்ஸு அவருக்கு வந்து நிர்வாகத்தின் கூட வந்து கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கிற காரணத்தினால அந்த காரணமாகவும் அவர் வந்து வெளியேற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூறப்படுது. சரி, சாம்சன் வந்து இப்போது வெளியே ஏற்றுவாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம இன்னும் உறுதியாக சொல்லலை. CSKக்கு வந்து சாம்சன் வந்து ஏன் தேவை அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். csk வந்து சாம்சன் தேவை அப்படிங்கிறதுக்கு 3 காரணம் இருக்குது. என்னென்னா, CSKக்கு வந்து ஓப்பனர் தேவை. ஏன்னா ஓப்பனர் காம்பினேஷன் வந்து கடந்த சீசனில் சிறப்பாக இல்லை. இதனால் ஒரு ஸ்டெடியான தொடர்ச்சியாக சிறப்பாக ஆடக்கூடிய ஒரு ஓப்பனர் வந்து CSKக்கு தேவை. அது மட்டும் இல்லை, தோனிக்கு வந்து இப்போ 44 வயசாயிடுச்சு. இதனால் தோனி வந்து அடுத்த சில சீசன்களில் தொடர்ச்சியாக விளாட முடியுமானா கிடையாது, அதுக்கு வாய்ப்பு வந்து குறைவு.
குறிப்பாக சொல்லணும்னா அவர் வந்து அடுத்த சீசன்லேயும் விளையாடுவாரா அப்படிங்கிறது இன்னும் சந்தேகம்தான். கடந்த சீசன் லாஸ்ட் லீக் போட்டியில் வந்து தோனிக்கிட்ட நீங்கள் எப்போ ஓய்வு பெற போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு தோனி என்ன சொன்னார்னா, 19வது சீசனுக்கான மெகா ஏலத்துக்கு முன்னாடி வீரர்களை வந்து தக்க வைக்கிறது வெளியேற்ற பட்டியல், அந்த பட்டியல் வெளியாகிற சமயத்தில் நான் வந்து ஓய்வு குறித்து அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதனால் தோனி வந்து அடுத்த சீசனில் விளையாடுவாரா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. இன்னொன்று என்னென்னா, தோனி போயிட்டாருன்னா அவருக்கு மாற்றாக சிறந்த கேப்டனை வந்து csk வந்து கொண்டு வரணும். கடந்த சீசன் சரி, அதுக்கு முன்னாடி சரி, ருதுராஜ் கெய்க்வாட் வந்து கேப்டனாக இருந்தார். ருதுராஜ் கெய்க்வாட்டால் தோனி அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஃபேஸாக வந்து மாற முடியல, சூப்பர் ஸ்டாராக மாற முடியல. சுருக்கமாக சொல்லணும்னா அப்படி தான் சொல்லலாம். அதனால் தோனிக்கு மாற்றாக வந்து ஒரு சிறந்த வீரரை கொண்டு வரணும். கடந்த சீசனில் தோனி இருந்தப்பவும் csk சொதப்பின காரணத்தினால பலர் வந்து போட்டியை பார்க்க ஆர்வம் வந்து காட்டல. மைதானத்தில் கூட அங்கங்கே காலி இருக்கைகளை பார்க்க முடிஞ்சுச்சு. இதனால் தோனி வந்து 19வது சீசன்லேருந்து வெளியேறிட்டாருன்னா அந்த காலி இருக்கைகள் எண்ணிக்கை வந்து இன்னும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தோம்னா தோனிக்கு மாற்றா வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்டார் வீரரை வந்து csk வந்து கொண்டு வரணும். அப்படி பார்க்கையில் சாம்சன் வந்து இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவருக்கு ஓப்பனரமும் போயிடுச்சு, ப்ளஸ் கேப்டன்சியில் வந்து அந்த rajasthan royals கூட மனக்கசப்பு இருக்கிறனால யாசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து அவங்க கேப்டனாக கொண்டு வரதுக்கு முடிவு செஞ்சுருக்கிறதாகவும் கூறப்படுது. அப்படி பார்க்கையில் rajasthan royalsலேருந்து சாம்சன் வெளியேற வாய்ப்பு இருக்குது. CSKவுக்கும் சாம்சன் மாதிரி ஒரு வீரர் தேவை. ஏன்னா ஓப்பனராக ஆட முடியும், கேப்டனாகவும் இருக்க முடியும், விக்கெட் கீப்பராகவும் இருக்க முடியும். தோனி மாதிரி ஒரு கூல் கேப்டன் அப்படின்னு பார்த்தோம்னா சாம்சன். அப்படி பார்க்கையில் CSKவுக்கு சாம்சன் தேவை. இது சம்மந்தமாக csk நிர்வாகியிடம் வந்து ஒருவர் கேள்வி அனுப்புனப்போ அந்த csk நிர்வாகி என்ன சொன்னார்னா, சாம்சனை வாங்க நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இதன் மூலம் சாம்சனை வந்து csk வாங்க தயாராக இருக்கிறது அப்படின்னு தெரியுது. rajasthan royals வந்து சாம்சனை விட்டு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா விட்டு கொடுக்கும். அப்படி விட்டு கொடுத்தாலும் அவங்க வந்து பதிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வீரரை வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. CSKல வந்து இப்போ மிகப்பெரிய வீரராக யாராக இருக்காங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கார், பதிரனா, அப்புறம் சிவம் துபே இவங்க வந்து இருக்காங்க. ஸோ rajasthan royals வந்து சாம்சனை கொடுத்துட்டு மாற்றா வந்து இந்த 3 பேரில் ஒருத்தர் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தோம்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சாம்சன் மாதிரி ஒரு 18 கோடி வீரர். இதனால் ஈக்குவலாக மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. rajasthan royalsக்கு வந்து 1 வந்து சிறப்பாக ஆடக்கூடிய ஒரு வீரர் தேவை. csk பார்த்தோம்னா ருதுராஜ் கெய்க்வாட் தொடர்ச்சியாக சிறப்பாக ஆடக்கூடிய ஒரு வீரர். அப்படி பார்த்தோம்னா rajasthan royalsக்கு வைபவ் சூரியவன்சி, யாசஸ்வி ஜெய்ஸ்வால், அடுத்து ருதுராஜ் கெய்க்வாட், இந்த 3 பேர் இருந்தால் rajasthan royals வந்து பட்டைய கலப்போம். இதனால் அவங்க வந்து இப்படி ருதுராஜ் கெய்க்வாட்டை கூட கேட்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதப்படுது. என்ன நடக்கும் அப்படி இப்போ வந்து ட்ரேடிங் விண்டோ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து csk வந்து அஃபிஷியலாக வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் கருதப்படுது. எப்போ இது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் வெளியாகும் அப்படின்னா இப்போதைக்கு வெளியாக வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் கருதப்படுது. ஏன்னா ட்ரேடிங் விண்டோ வந்து ipl 19வது சீசனுக்கான மினியலம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அது வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அந்த சமயத்தில் வந்து அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கருதப்படுது. நன்றி, வணக்கம்.